திருப்பூர் மாநகராட்சி எல்லைக்குள்ள பார்த்தீங்கன்னா சென்ட் வெறும் 6.5 லட்ச ரூபாயில ஒரு சூப்பரான சைட் வந்திருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4.25 சென்ட் வருது. தெற்கு பார்த்த இந்த சைட் வந்து 20க்கு 93 அப்படிங்கிற அளவில் இருக்குங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு மத்தியில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வந்து இன்றைக்கி நம்ம சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு லேண்டு சேல்ஸுக்கு இருக்குது அப்படின்னு கஸ்டமர்கிட்ட இருந்து கால் வந்த உடனே நம்ம வண்டி எடுத்துகிட்டு நம்ம நேராக கிளம்பிட்டோங்க. தாராபுரம் ரோட்ல வந்து நேரு போனீங்க அப்படின்னா நம்ம பழவஞ்சிபாளையம் வீரவண்டி ரிங் ரோடு இருக்குங்க. ஸோ அதிலிருந்து கட் பண்ணி நேராக வந்தீங்க அப்படின்னா பாரத் கேஸ் குடோனுங்க. ஸோ அதிலிருந்து இறக்கத்தில் உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம திருக்குமரன் நகர் போகிற வழி இருக்கும். அதிலிருந்து மேற்கு பக்கம் வந்து ரைட்டு திரும்பினீங்க அப்படின்னா நம்மளுடைய மூகாம்பிகை நகர் முதல் வீதி சைட்டுக்கு வந்துடலாங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா சுற்றிலும் ரெண்டு பக்கம் வீடுகளுக்கு மத்தியில் சூப்பராக ஒரு சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு சென்ட் வந்து 13 to 14 லட்ச ரூபா போயிட்டு இருக்குங்க. ஸோ ஒரு சூப்பரான லேண்டு. ஸோ உடனடி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு லைன் வீடு கட்டி விட்றதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கட்டி குடியேறணும்னாலும் சரி, உடனடியாக குடியேறதுக்கான அத்தனை வசதியிலுமே இந்த இடத்துல இருக்குங்க. உங்களுக்கு பேங்க் லோன் வேணும்னாலும் இந்த இடத்துக்கு வந்து நம்ம பர்ச்சேஸ் லோனும் போட்டுக்கலாம். ஸோ உங்கள் கையில் ஒரு சின்ன தொகை இருந்தாலே இந்த இடத்த வந்து பர்ச்சேஸ்.